ஹலோ மக்களே, welcome back to our channel. Biggboss season9 இன்னைக்கான ப்ரோமோ 1 ரிலீஸ் ஆயிடுச்சு. பிக் பாஸ் காலையிலேயே சமகான்ல இருக்காப்ல. அது மட்டும் இல்ல, நம்ம Tushar அவர்களோட captaincy பதவியும் பறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன ரீசன்றத ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டு பாத்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோல போயிடலாம். பிக் பாஸ் காலையிலேயே காண்டாயிட்டு எல்லாரையும் வந்து ஹால் அசம்பிள் பண்ணிட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. எல்லா சீசன்லயும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கும், ஆனா உங்க சீசன்ல ஒரு டிசிப்ளினும் இல்ல, எல்லாரும் வந்து மைக் மாட்ட மாட்டேங்கிறீங்க, நினைச்ச டைம்ல தூங்குறீங்க. இது வந்து நம்ம Tushar அவர்களை பார்த்துட்டு நீங்களே வந்து நிறைய டைம்ல மைக் மாட்ட மாட்டேங்கிறீங்க, அப்ப நீங்க எப்படி வந்து இந்த ஹவுஸ்மேட்ஸை வந்து வழி நடத்த முடியும், அதனால Tushar-ஓட captaincy பதவி பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து எந்த சீசன்லயும் இப்படிலாம் நடக்காது. பிக் பாஸ் இவ்வளவு காண்டாயெல்லாம் பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஆனா இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து பிக் பாஸுக்கு பெரிய தலைவலி தான். எவனுக்கும் டாஸ்க் புரிய மாட்டேங்குது. அதை வந்து 10 வாட்டி சொல்றாரு அந்த டாஸ்க்கை, அப்பயும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாஸ்க் டாஸ்க்லயே பாத்தீங்கன்னா அங்க வெளியே அவங்க வந்து தப்பா அப்ளை பண்ணாங்கன்னு உள்ள கூப்பிட்டு சொன்னாரு ஒரு வாட்டி, மறுபடியும் வெளியே போயிட்டு சார் இன்னொரு வாட்டி சொல்லுங்க கிளாரிபிகேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றானுங்க. இவனுங்களை வச்சு நீ எப்படிதான் ஒரு கேமை வந்து சுவாரஸ்யமா எடுத்துட்டு போவாருன்னு தெரியல. இதுதான் வந்து நம்ம பிக் பாஸ் வந்து அங்க அட்ரஸ் பண்றாரு. யாரும் மைக் மாட்ட மாட்டேறானுங்க, மைக்ல எதனா ஒண்ணு வைக்காதீங்கன்னு சொன்னா அதை கேட்கவும் மாட்டேறானுங்க. இதனால வந்து இதை வந்து நம்ம Tushar அவர்களும் யாருக்கிட்டே போய் சொல்றதோ இல்ல, மைக் போடுங்க, இது பண்ணுங்க, அது பண்ணுங்க. ஏன்னா அவரே நிறைய டைம்ல மறந்துட்டாரு. அதான் உண்மை. Tushar-ஐ வந்து இந்த வீட்டுல ஒரு தலையாவே பார்க்கல. நம்ம விஜய் பார்வதி எல்லாம் வந்து Tushar-ஐ வந்து கலாச்சி தான் விட்டுட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்து captaincy பதவியை பறிச்சது வந்து ஒன்னும் தப்பு இல்லைன்னு தான் சொல்றேன். ஏன்னா கேப்டன் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த வீடு ஒரே மாதிரி தான் இருக்கு. அதனால நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மைக் மாட்டாத விஷயம். இந்த வீட்டுல கப்புள்ஸா சுத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா, நம்ம அரோரா Tushar-உம் அதுக்கப்புறம் ஆதிரவும் எஃப்ஜியாவும். ஆதிரவும் எஃப்ஜியாவும் இன்னைக்கு காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மைக் போடாம அவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஆதிரை போயிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க குசு குசுன்னு. இந்த மாதிரி மைக் போடாம நீங்க பாட்டுன்னு பேசினே இருப்பீங்க. இதனால வந்து Tushar-ஓட captaincy பதவி போகுது. Tushar-உம் சும்மா இல்ல, Tushar-உம் அரோரா வந்து Tushar காதலி எப்ப பார்த்தாலும் வந்து பேசிட்டே இருப்பாங்க மைக்ல பேசாம. அதை நிறைய வாட்டி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்பயும் வந்து இவங்க கேட்கல. நேத்து அந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து பேசாதீங்கப்பா, தனியா கூட போய் நின்னு பேசிடுங்க, இந்த மாதிரி பேசாதீங்க பிக் பாஸ் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அவங்க காதுல வாங்குற மாதிரி இல்ல. இந்த கப்புள்ஸ் கோலால தான் வந்து இந்த வீட்டுல வந்து பெரிய பிரச்சனையாவே இருக்கு மைக் மேட்ரு. இதனாலதான் வந்து Tushar-ஓட captaincy பதவி பறிக்கப்பட்டது. Tushar-ஓட captaincy பதவி பறிக்கப்பட்டதுக்கான காரணங்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.